Nagapattinam மாவட்டம் தெற்கு பால்பண்ணைச்சேரியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் முதன்மை கல்வி அலுவலக கூட்டரங்கத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஜானிடாம் வர்கீஸ் அவர்கள் திறந்து வைத்து உரையாற்றினார். இதில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி சுபாஷினி அவர்கள் கலந்து கொண்டார்.
இங்கே பாருங்க சார். Okay sir.
சொல்லக விளக்கது சோதி உலகு. இவர்கள் ஏற்றுகிற விளக்கு அறியாமை இருள் அகற்றுகிற அற்புத பணியில் ஈடுபட்டிருக்கிற ஆசிரிய பேரினத்தின் பயன்பாட்டிற்காய் இந்த அரங்கு மிகச்சிறப்பாக செழித்தோங்கும், பல்வேறு கருத்துக்களை விதைத்துக் கொண்டே இருக்கும் என்பதற்கான விளக்கம்.
பொற்கரங்களால் வந்து இந்த கூட்ட அரங்கினை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி இங்கே தலைமையுரையாற்றி ஆற்ற இருக்கக்கூடிய மரியாதைக்கும் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அருமையான மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு துறையின் சார்பிலும் எங்களுடைய மாவட்டத்தின் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த அளவுக்கு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை சார். அந்த அளவுக்கு எங்களுக்கு இதை ஒதுக்கி கொடுத்து அனைத்து பணிகளையும் இப்போ வரைக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய சின்ன சின்ன உதவிகளையும் அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு இன்னும் இருக்கக்கூடிய எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய பொதுப்பணித்துறையினுடைய இஇ சார் அவர்களுக்கும் எஸ்டிஓ சார் அவர்களுக்கும் பிரபாகரன் சார் ஏதாவது ஒரு எந்த சமயத்தில் கூப்பிட்டாலும் சார் அவர்கள் இங்கே வந்திருப்பாங்க. லோக்கல்ல இருந்தாங்கன்னா அடுத்த நிமிஷம் அஞ்சாவது நிமிஷம் எஸ்டிஓ சாரும் ஏஇ சாரும் திரும்ப திரும்ப வந்து இந்த கட்டிடங்களை பார்வையிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதில் இருக்க
ஆர்வத்திலும் நம்ம அலுவலரோட ஆர்வத்திலும் தன்னார்வத்திலும் மெயின்டெனன்ஸ் ஃபண்டிலிருந்து இல்லாமல் இருக்கிற இல்லைன்னா இல்லாத ஃபண்டிலிருந்து எடுத்து கட்டிய இந்த ஒரு கூட்டரங்கம் நீங்கள் ரொம்ப சிறப்பாக அமைத்திருக்கீங்க. ஆனால் ஆசைகளுக்கு எல்லை இருக்கக்கூடாது. அதனால் இனிமேல் ஏசி வேணும், இனிமேல் நமக்கு டைல்ஸ் போட்டுடணும், இல்லைன்னா அப்படி நிறைய நிறைய ஆசைகள் இருக்குது. நீங்கள் டீச்சர் சங்கத்தோட சார்பில் கிட்டத்தட்ட 10லிருந்து 15 இல்லைன்னா 20 லட்சம் ஆகும் சொல்கிறாங்க. டீச்சர் சங்கத்திலிருந்து நீங்கள் ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்தா நமக்கு நாமே திட்டத்தில் எல்லாமே பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதனால இது உங்களோட அரங்கமாக நீங்கள் இது சிறப்பாக அமைக்கணும். இன்னும் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டு வரணும். அது எல்லாமே நீங்கள் நினச்சா முடியும் என்றதுக்கு இந்த கூட்டரங்கம் தான் அதோட ஆதாரம். அப்போ அதனால் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த ஒரு பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், இங்கே இருக்கின்ற அனைத்து பள்ளி கல்வித்துறை அலுவலர்கள், நம்ம மாவட்டம் நிர்வாகம் ஒரு விஷயம் சொல்லும்போது மாவட்ட நிர்வாகம் ஒரு திட்டம் எடுத்து கொண்டு செல்லும்போது அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இப்போ டீப் என்கிற திட்டம் மாவட்ட ஆட்சியர் ஒரு சில விஷயங்கள் சொன்னா கூட அதை எடுத்து கொண்டு போய் அது வெற்றி கொண்டு வர அளவுக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் கொடுத்த ஒத்துழைப்புக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா டீச்சர்ஸும் ஹெச்எம்ஸும் நினைக்காம, எஸ்பெஷலி ஹெச்எம்ஸ் நினைக்காம ஒரு விஷயம் கூட நடக்காது. ஆனால் நம்ம பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு திட்டங்கள் போட்டாலும் அது வெற்றியில் கொண்டு போகிறதுக்கும் அதில் ஒரு ஹெச்எம் இல்லைன்னா டீச்சர்ஸ் யாரோ ஒருத்தர் எடுத்துட்டு போய் அது வெற்றி அளவுக்கு கொண்டு போகிறாங்க. அவரோட ஒரு ஆர்வத்தை பார்த்து மீதி இருக்கிற ஹெச்எம்ஸும் டீச்சர்ஸும் ஒத்துழைப்பு கொடுத்து அதை பார்த்து கடைபிடித்து ஒவ்வொரு திட்டத்தையும் நீங்கள் முன் வச்சு கொண்டு போயிட்டு இருக்கீங்க. நம்ம இந்த வாட்டி நம்ம ரிசல்ட்ஸிலும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அதுவும் தொடர்ந்தும் அது தொடர்ந்தும் இன்னும் அடுத்த ஆண்டிலும் பாஸ் பர்சன்டேஜ் அதிகரிக்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட டிசிப்ளின் எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணுவாங்க என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அப்போ அதனால் அனைத்து ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்தோட நன்றியை சொல்றதுக்கு நான் கடமை பெற்றுள்ளேன். நீங்கள் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் உழைத்து.